உலகெங்கிலும் உள்ள அன்பு சொந்தங்களான சிம்ம ராசிக்காரர்களுக்கு வணக்கம். நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நல்லதாகவே வந்து சேரும். மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் நான்காம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்னு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இது போன்ற நிறைய தகவல்களை ஜோதிட ரீதியான விளக்கங்களை தெளிவா தெரிஞ்சுப்போம். இப்போ பொதுவா சிம்ம ராசிக்காரங்க நிறைய குழப்பத்துல இருக்கீங்க, ஓகேவா? என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இதை செஞ்சுதான் ஆகணும்னு நம்ம தொடங்குறோம். ஆனா முடிவுங்கிறது நம்ம எதிர்பார்த்தது போல வர்றது கிடையாது. முடிவு வரலாலையும் பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்காவது சூழ்நிலை இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அதுவும் கிடையாது. ரொம்ப மோசமான சூழ்நிலை தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இருக்கிறது எல்லாமே மோசமாகிற மாதிரிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு இல்லையா? சோ இதுக்கு என்னதான் வழி அப்படின்ற மாதிரி தினம் தினம் நமக்கு ஒரு குழப்பம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, இன்னைக்காவது நமக்கு நாள் நல்லா இருக்குமா, நாளைக்கு நல்லா இருக்குமா, இப்படி வந்து எதிர்பார்ப்பா போயிடுச்சு. இருந்தாலும் எனக்கு கஷ்டமோ நஷ்டமோ நான் அனுபவிச்சுக்கிறேன். உங்களுடைய கஷ்டங்களை நீங்க சொல்லக்கூடிய ஆட்கள்னு பார்த்தோம்னா தெய்வம் மட்டும்தான். அதுவும் சில நேரம் போய் சொல்லுவீங்க, சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்துட்டே இருப்பீங்க. நான் சொன்னா மட்டும் என்ன நீ எனக்கு சரி பண்ணிடா கொடுக்க போற அப்படிங்கிற மாதிரி வெறுப்பு தட்டி போச்சு இல்லையா? ஆனா இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்படி இருக்காது. சோர்ந்து போன உங்க மனசுக்கு தெம்பூட்டக்கூடிய வகையில சில விஷயங்கள் நடக்கும். அது என்னங்கிறத பத்தி தெளிவா பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பு என்ன? சர்வ அமாவாசை. ஸோ இந்த நாள்ல கட்டாயம் சிம்ம ராசி மட்டும் இல்லை, உலகத்துல கூடிய எல்லாருமே நம்ம நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்யணும். அதுதான் பெரிய கடமை நமக்கு, சரிங்களா? அந்த வகையில இந்த நாள்ல நம்முடைய முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதனால நல்ல காரியங்கள் தங்கு தடை இல்லாம நடக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, எதை தொட்டாலையும் தங்கு தடையாகுதுப்பா, தெய்வ அனுகூலம் கூட துணையா இருக்கும் போல, ஏதாவது ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. சோ என்ன பரிகாரம் பண்ணாலும் அது நிவர்த்தி ஆகாது. நம்ம கூட யோசிப்போம், என்ன தப்பு நடந்துச்சுன்னு தெரியல, இல்ல நாம ஏதாவது பாவம் பண்ணிட்டோமா, என்ன தொட்டாலே நமக்கு இப்படி தங்கும் தடையாவும் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பித்ருக்குடைய தோஷம் இருந்தா கூட நம்முடைய காரியங்கள் சிறப்பா முடியாது, தடப்பட்டுட்டே போகும். சோ அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? நீங்க முன்னுக்கு வரணும்னாக்க நம்முடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் தேவை. இது வந்து மனசுல வச்சுக்கோங்க. இந்த முன்னோர்களுடைய வழிபாடுங்கிறது நம்முடைய முன்னேற்றம் நான் சொல்லிட்டேன் சர்வசாதாரணமா. ஆனா ஏழு தலைமுறையுமே செல்வ வளத்தோடு கோடீஸ்வர யோகத்தை பெறுவதற்கு கட்டாயம் நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு நமக்கு தேவை. சோ அவங்களை எப்படி வழிபாடு செய்யறது? இது நாள் வரைக்கும் நான் வழிபாடு செய்யலாமா, ஆனா இப்போ வந்து நீ சொன்னதுக்கு அப்புறம் செய்யலான்னு தோணும். அந்த அளவுக்கு இந்த முன்னோர்கள் வழிபாட்டினுடைய சிறப்பை நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க.
இந்த பித்ருக்களுக்கு பூஜை செஞ்சு படையலிட்டு அவங்கள வழிபாடு செய்யறப்போ அவங்க சந்தோஷத்தோட ஏத்துப்பாங்க. இந்த ஐப்பசி மாதத்துல நம்ம ஆசீர்வதித்து அவங்களுடைய உலகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்தோஷமா திரும்பி போவாங்க. ஒரு ஆத்மாவை திருப்தி பண்ணி அனுப்பணும் அப்படின்னாக்கா அது வந்து கோடி புண்ணியம் நம்மளை வந்து சேரும். ஓகேங்களா? ஸோ அதனாலதான் இந்த நாள்ல பித்ருக்களை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்றேன். மறைந்த முன்னோர்கள் வந்து நமக்கு ஆசையை வந்து முழுமையா கொடுத்துட்டாங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றம் வரும். இப்போ இவங்களை வழிபாடு செய்யறதுனால இப்படி ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுனால, இப்போ நம்முடைய முன்னோர்கள் யாருங்க? நம்முடைய உடல், உயிர், பொருள் அனைத்துக்குமே நம்முடைய பித்ருக்கள் கொடுத்ததுதான் இல்லையா? அவங்க நம்ம கூட வாழ்ந்தாங்க, நமக்கு நல்லது கெட்டதை பார்த்தாங்க. இப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேல இருந்து நம்ம நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. நம்முடைய தலைமுறை நல்லா இருக்கணும்னு தான் யோசிப்பாங்க இல்லையா? சோ அப்படி அவங்கள நம்ம சந்தோஷப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா இன்னும் சிறப்பா நமக்காக அவங்க தெய்வங்கள் கிட்ட போராடுவாங்க. நம்ம ஒரு சில நேரங்கள்ல யோசிப்போம், பெரிய பிரச்சனை இருக்கும், திடீர்னு வந்து அது பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமா முடிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட இந்த தெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு நமக்கு சிறப்பை சேர்க்குமோ அதே போலதான் முன்னோர்கள் வழிபாடும் நமக்கு நலன் சேர்க்கும். ஓகேவா? இவங்க நம்மளோட வாழ்ந்தவங்க, அவங்க நம்ம வாழக்கூடிய காலங்கள்ல சரியா பாத்துக்காம போனாலையும் பரவாயில்லைங்க, தெரிஞ்சோ தெரியாம தப்பு பண்ணியிருப்போம். ஏன்னா அவங்களுடைய பாசம் நேசம் உசுரோட இருக்கிறப்ப நமக்கு தெரியதில்லை. ஸோ இப்பயாவது அவங்க பசியை போக்க வாய்ப்பு கிடைச்சுன்னு நினைச்சுக்கோங்க. ஸோ பித்ருக்கடன் அப்படிங்கிறது ரொம்ப மோசமானதுங்க. உங்களுடைய கடமைகளை கரெக்டா பண்ணிடுங்க. அமாவாசை நாள்ல பித்ருக்களுக்கு வழிபாடு செஞ்சினாக்க அவங்களுடைய பசியை போக்குனதுக்கு உங்களுக்கு பித்ருலோகத்துல அவங்க புண்ணியம் சேர்ப்பாங்க. ஸோ மனசுல கவலையோடையும் வருத்தத்தோடையும் அவங்க போனாங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாபமா மாறிடும். அவங்கள சந்தோஷமா வழி அனுப்புறது நம்முடைய கடமை. சரிங்களா? ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உணவுப் பொருட்களை வந்து படையலிட்டு அது வந்து காகத்திற்கு உணவாக கொடுப்பதனாலையும் அவங்க அதை வந்து சாப்பிட்டதுக்கு சமம். ஸோ இந்த வழிபாடை முடிச்சுட்டு உங்களால முடிஞ்சா யாருக்காவது வந்து புத்தாடை வாங்கி கொடுங்க, இனிப்புகள் இந்த மாதிரி விஷயங்களை கொடுங்க. முன்னோர்களை வணங்குவதனாலையும் அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுனாலையும் நமக்கு சகல விதங்களையும் சௌபாகியம் நிறையும். ஸோ இந்த நாள்ல உங்களுடைய முன்னோர்களை இப்படி வழிபாடு செய்யுங்க. குடும்பத்துடைய மேன்மைக்கு இது வந்து வழிகாட்டும். சரி, இந்த நாளுடைய சிறப்பு என்ன? இந்த நாள் நீங்க உங்களுடைய முன்னோர்களை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத பார்த்தாச்சு. இதை தாண்டி இந்த நாளுக்கான பலன்களை பார்ப்போம். சிம்மராசி, உற்சாகமான நாளா இந்த நாள் உங்களுக்கு தொடங்குது. குடும்பத்துல உங்களுடைய ஆலோசனை ஏத்துப்பாங்க. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்கிட்ட எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்குமே வாய்ப்பு இருக்கு. மன்னிச்சுக்கோங்க, தீப திருநாள் ரொம்ப சிறப்பா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அதோடைய வாய்ஸும் உள்ள கேட்கும், மன்னிச்சுக்கோங்க. சரி, அதே போல இன்னைக்கு வியாபாரம் செய்யறவங்க, சொந்தமா தொழில் செய்யறவங்க, ஆண்கள் பெண்கள், சக வியாபாரிகள் கூட சிறு சங்கடம் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. ஓகேவா? ஸோ வியாபாரம் சிறப்பா நடக்கும், தொழில் சிறப்பா நடக்கும். அதே போல பழைய பாக்கிகள் வட்டி முதலுமா உங்களுக்கு வந்து சேரும்.
குறிப்பா பண வரவுக்கு குறையில்லைன்னு நான் சொல்றேன். அதே போல இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த அலைச்சல், டென்ஷன், ஏன் நேத்து வரைக்கும் கூட உங்களுக்கு இருந்திருக்கும், அது எல்லாமே இன்னைக்கு நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாக போகுது. புதுசா நிறைய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. நவீன சாதனங்களை வாங்குவீங்க. வியாபாரத்துல புதிய முதலீடு செய்வீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சொல்லப்போனா உற்சாகமான நாள்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள். விருந்தினருடைய வருகை இருக்கு. தொழிலை எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நல்லவர்களுடைய தொடர்பு நீடிக்கும். உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். கூடவே இன்னைக்கு நகை கடன்களை அடைக்க வழி கிடைக்கும். புதுசா நகை நட்டு வாங்குறதுக்கு கூட யோகம் இருக்கு. ஸோ பண வரவுக்கும் சரி, உடைய பொருளாதாரத்துக்கும் சரி மேன்மை உண்டு. அதே போல குடும்ப வாழ்க்கையை பொறுத்தும் கணவன் மனைவி உறவுல அந்யூன்யம் அதிகமாகுது. நட்பு வட்டாரம் விரிவடைவது. மாமியார் மருமகள் பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வருது. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. அவருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் பார்க்கலாம். பணவரவு சீரா இருக்குங்க. பழைய நண்பர்களை சந்திப்பீங்க. அவங்க கிட்ட பழைய காலத்து விஷயங்கள்லாம் பேசி சந்தோஷப்படுவீங்க. அவருடைய உதவி கிடைக்கும். கலைஞர்களை வந்து சுபிக்ஷம் காண போறீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்துல மரியாதையோட நடத்தப்படுவீங்க. இது நாள் வரைக்கும் யோசிச்சிருப்பீங்க, மரியாதையே இல்லைம்மா, எவ்வளவு உழைச்சாலும் சரி ஆபீஸ்ல வேலை மட்டும் தான் வாங்குறாங்க, நமக்கு சரியான மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, உயர்வு கிடையாது, எதுவுமே இல்லைன்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு அந்த இடத்துல மரியாதையோட நடத்தப்படுவீங்க. பங்கு சந்தை முதலீடு சாதகமா இருக்கும். அரசு வகையில ஆதாயம் கிடைக்கும். உறவுக்காருடைய வருகை இருக்கு. மாணவர்கள் உறவினர் வீட்டு விசேஷங்களுக்கு போயிட்டு வருவீங்க. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குது. அரசியல்வாதிகளுக்கு நினைத்த பதவிகள் கிடைக்கும். தேக ஆரோக்கியம் மேம்படுது. மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கவங்க ஓய்வு கிடைக்கும். வீட்டுல இருந்தபடியே உடைய லட்சியத்தை இன்னைக்கு முடிச்சுப்பீங்க. உடல் சோர்வு நீங்கி உற்சாகமா காணப்படுவீங்க. நீங்க எதிர்பார்த்த புதிய வேலை கிடைக்கும். சிலருக்கு கௌரவ பதவிகள் தேடி வருங்க. பழைய வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரமும் அமோகமா இருக்கும். அதே போல மாணவர்களுக்கு உயர்கல்வியில ஆர்வம் பிறக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கும். கடந்த நாட்கள் இருந்த மனக்கவலை நீங்குது. புதிய மலர்ச்சி கிடைக்குது. நம்பிக்கை மீளிரக்கூடிய நாள்னு சொல்லலாம். கணவன் மனைவி கூட சமாதானத்தை இன்னைக்கு பார்ப்பீங்க. விவசாயிகளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். பிள்ளைகள் தன்னுடைய சந்தேகங்களை பெற்றோர்கிட்ட போக்கிக் கொள்வாங்க. மாணவர்களுக்குமே உற்சாகமான நாளுங்க. குறிப்பா பண நெருக்கடி நீங்குது. ஓகேவா? குடும்பத்துல பண்டிகை விசேஷங்களை கொண்டாடுவீங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்களுடைய பங்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. மாணவர்கள் விடுமுறையை உபயோகப்படுத்துவீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதிர்பார்த்த காரியம் இன்னைக்கு நடக்கும். விருந்தினருடைய வருகையினால வீட்டுல குதூகலம் உண்டாகும். பிள்ளைகளால நன்மைகள் நடக்கும். கணவர்கிட்ட எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். சொல்லப்போனா தேகம் பொலிவடையுது. இதோட நீண்ட நாட்களாக நீ எடுத்த முயற்சிகள் பலித்தமாகுது. புதிய ஏஜென்சி எடுப்பீங்க. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கவங்க கொஞ்சம் கூடுதலா அலைச்சல் இருக்கும். ஆனாலும் அது உங்களுக்கு சாதகம். பங்கு சந்தையில லாபம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய சாதனை உங்களுக்கு பெருமை சேர்க்கும். தெய்வீக பணிகள்ல மனம் ஈடுபடும். கெட்ட நண்பர்களை ஒதுக்கி வைப்பீங்க. உங்களுடைய பயணங்கள் நன்மையை கொடுக்கும். அதே போல வியாபாரத்துல புதிய திட்டங்களை செய்வீங்க. அறகுறையா நின்று போன சில விஷயங்களை இன்னைக்கு வந்து முடிச்சு காட்டுவீங்க.
இதோட உடைய இல்லங்கள்ல நல்ல காரியம் நடக்கும். ஆதாயம் தரக்கூடிய வேலைகள்ல இன்னைக்கு ஈடுபாடு உண்டாகும். மனசுல நினைச்சதை செஞ்சு முடிச்சுப்பீங்க. தொழில் வளர்ச்சி பெறும். அதற்கு நண்பர்கள் உதவியா இருப்பாங்க. குழந்தைகளால மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுது. புதிய முதலீடுகளை கவனம் தேவை. வெளி வட்டத்துல பாராட்டுகள் கிடைக்கும். சோர்வு விலக்கூடிய நாளா இருக்கு. ஆண்களோ பெண்களுங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ரொம்ப சிறப்பான நாள் தான், எந்த துறைகள் இருந்தாலும் சரி. இதோட இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் இரண்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம். திரும்பவும் சொல்றேங்க, இந்த நாள் ஒரு சாதாரண நாள் இல்ல. சர்வ அமாவாசை பித்ருக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மிக சிறந்த நாள். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துரதிருஷ்டங்கள் விலகணும், அதிர்ஷ்டம் மலரணும் அப்படின்னா ஒரு சக்தி நிறைந்த நாள். இந்த நாள்ல நீங்க பித்ருக்களை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய குடும்பமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், செல்வ நிலையா இருக்கட்டும், ஆரோக்கியமா இருக்கட்டும், எல்லாமே உயர்வை பெறும். சோ அமாவாசை அப்படிங்கிறது நிலா மறையக்கூடிய நாள் இல்லையா? சர்வ அமாவாசை எல்லா ராசிகளுக்குமே பொதுவான ஆன்மீக சக்தி நிறைந்த நாள். ஸோ இந்த நாள்ல நம் முன்னோர்கள் பூமிக்கு தன்னுடைய ஆசீர்வாதம் தர வருவாங்க. அவருடைய ஆசீர்வாதம் பெற நம்ம வழிபாடு செய்யணும். அது பித்ருடைய திருப்தியை தரக்கூடியதுதான் முன்னோர் வழிபாடுன்னு நம்ம சொல்லுவோம். கர்ம விமோச்சனம், பழைய பாவங்கள் தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டம் ஆரம்பம், புதிய வாழ்க்கைக்கான வாய்ப்புகள் திறக்கும். ஸோ காலையில நாளைய தினம் ஆறு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு தண்ணீர் நிரம்பிய செம்பு கலசம் எடுத்து அதுல அகிலம், எலுமிச்சை, துளசி இலை, பச்சரிசி சேர்த்து தெற்கு நோக்கி நின்று பித்ருகளுக்கு நமஸ்காரம் பண்ணணும். அப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ பித்ரு தேப்யோ நமக, தேப்யோ நமக. புரியுதுங்களா? இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. மதிய வேளையில பிச்சி, சோறு, வடை, வாழைப்பழம் இதெல்லாம் வந்து காகத்துக்கு நிவேதனமா கொடுக்கும். இது வந்து பித்ரு பாகம்னு சொல்லுவோம். காகங்கள் தான் வந்து முன்னோர்களுடைய தூதன். மாலை நேரத்துல வீட்டுல விளக்கேத்தி பித்ருக்களுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த நாள்ல மாதா கங்கா தேவி, பித்ரு தேவர்கள் மற்றும் நவகிரகங்களுடைய வழிபாடு சிறப்பை கொடுக்கும். கோயிலுக்கு போறீங்க அப்படின்னாக்கா சனி பகவான், சூரிய பகவான், நவகிரக வழிபாடு ரொம்ப அவசியம். அதே போல அதிர்ஷ்டம் தொடரணும் இந்த நாள்ல இருந்து உங்களுக்கு அப்படின்னா ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. துணி, புத்தகம், எண்ணெய், விளக்கு இது போல விஷயங்களை தானம் செய்யறது சிறப்பு. அதே போல காகம், நாய், பசு, மீன், பறவை இந்த விஷயங்களுக்கு உணவு கொடுக்கறது பித்ருடைய பரிகாரம். வீட்டுல வந்து சந்திர சூரிய மந்திரம் ஓதணும். ஓம் சோமாய நமக, ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை நீங்க சொல்வதனால உங்க வாழ்க்கையில மன அமைதி, பணத்துடைய வரவுங்கிறது நிலைத்த தன்மையை ஏற்படுத்தும். ஓகேவா? பணம் வருது ஆனா போயிடுது, எங்க வருது எங்க போகுதுன்னே தெரியலன்னு சொல்றவங்களுக்கு பணம் வரும். அது வந்து சிறப்பா ஏதாவது ஒரு தங்கமாவோ வெள்ளியாவோ சொத்துக்களாவோ லட்சியம் கூடவே இருக்கும். ஓகேவா? இதோட சிம்ம ராசி ஆண்களுக்கு நீங்க இன்னைக்கு பித்ரு வழிபாடு செஞ்சீங்கன்னா சந்ததியில உண்டாகிற பிரச்சனைகள் தீரும். குடும்பத்துல அமைதி அடைவீங்க. சூரியன் கிருபையினால அதிகார பதவிகள், புதிய வாய்ப்புகள், வெளிநாட்டு கனவு வேலைகள் கிடைக்கும்.
சிம்மராசி பெண்களுக்கு பித்ருடைய ஆசீர்வாதத்தால குடும்ப ஒற்றுமை, பணவளம், ஆரோக்கியம் மேம்படும். கணவர் மற்றும் குழந்தைகளுக்காக அதிர்ஷ்டம் உங்களுக்கு திறக்கும். இன்று சிவனுக்கு நெய் விளக்கு ஏற்றது மிகப்பெரிய பலன் தரும். அடுத்த விவசாயிகளுக்கு நீண்ட நாட்களாக இருந்த நிலம், நீர், விளைச்சல் இந்த பிரச்சனைகள் தீரும். மழை உண்டாகும். பசு வழிபாடு, காகத்துக்கு உணவு கொடுக்கிறது மிக அவசியம். அரசியல்வாதிகள், சூரியனுடைய அதிபதி, இதனால் பித்ரு வழிபாடு உங்களுக்கு மதிப்பு, செல்வாக்கு, ஆதரவை பல மடங்கு உயர்த்தி கொடுக்கும். சமூக ஆதரவு கிடைக்கும். எதிரிகள் விலகி ஓடுவாங்க. தொழில் செய்றீங்க, புதிய ஒப்பந்தம், வர்த்தக வளர்ச்சி, பணப்புழக்கம் இது எல்லாமே இன்னைக்கு சிறப்பா இருக்கு. ஆனா இன்னைக்கு யாரை நம்பியும் கையெழுத்து போடாதீங்க. நாளை காலை மற்றும் மறுநாள் சிறந்தது. சூரிய வழிபாடு, சிவ வழிபாடு இன்னைக்கு ரொம்ப முக்கியம். பொதுவா சிம்ம ராசிகளுக்கு இந்த நாள்ல உடைய மனசு அமைதியா இருக்கும். ஆனா உணர்ச்சியை வலிமையோட கட்டுப்படுத்துங்க. பெரிய முடிவுகளை எடுக்காதீங்க. வழிபாட்டிலும் தியானத்துல மட்டுமே கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு நீங்க செய்யவே கூடாத விஷயம், வீட்டுல சண்டை சச்சரவு வேணாம். சாபம் தரக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்த வேணாம். இறைச்சி, மதுபானம், வெங்காயம், பூண்டு இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. இரவுல தண்ணீர் ஊத்தாதீங்க. தண்ணீர் தெய்வம், கங்கா வந்து அதிர்ச்சி அடைவாங்க. விளக்க அணைக்காம இரவு முழுக்க எரிய விடுங்க. குறிப்பா இந்த அமாவாசை உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த நாள்னு முன்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ பித்ருக்களை நினைச்சு நன்றி சொல்லுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையை செல்வ நிலையில அமைதியை கொடுத்து உயர்வை எப்பவுமே உங்களுக்கு உரியதாக மாத்தி கொடுப்பாங்க நம்முடைய பித்ருக்கள். சரிங்களா? இதோட சூரியனுடைய அருள் அப்படிங்கிறது எப்பவுமே உங்களோட இருக்கும். உங்க ராசி, உங்க நம்பிக்கை, உங்க வழிபாடு, இந்த மூன்றும் சேர்ந்தா உங்க வாழ்க்கையை பிரகாசிக்கும். ஓகேவா? ஓம் நமோ பித்ரு தேவ்யோ நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த நாளுடைய சிறப்பை பார்த்தாச்சு, அந்த நாளுக்கான பலன்களை பார்த்தாச்சு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச குடும்பத்தாருக்கு அன்பா பகிருங்க. இதோட இன்னும் நிறைய பல ஜோதிட ரகசியங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஓம் சூர்யாய நமக. ஓம் சந்திராய நமக. உங்களுக்கு சூரிய பகவானையும் சந்திர பகவானையும் பிடிக்கும் அப்படின்னா அந்த தெய்வனுடைய நாமத்தை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இது எல்லாத்துக்கும் மேல உடைய முன்னோர்கள்ல யாருடைய ஆசீர்வாதம் வேணும், அவங்களுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. அதோட அவங்க கிட்ட நீங்க என்ன வேண்டுறீங்களோ அதையுமே எழுதுங்க. உங்களுக்காக கண்டிப்பா நாங்க வேண்டிக்கிறோம்.